வாலி அரசன் மற்றும் பரத்வாஜ் முனிவரால் பூஜிக்கப்பட்ட சிவன் கோவில். சென்னை மத்தியில் பல அற்புதமான சிற்பங்களை கொண்டு உள்ள அதிசய சிவன் கோவில். குடும்பத்தில் ஒற்றுமையை தரும் அற்புத சிவன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை கோடம்பாக்கம் அருகில் அமைந்துள்ள பரத்வாஜேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கே உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது கோடம்பாக்கம் ரயில்வே நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோடம்பாக்கம் அருகில் புலியூர் என்ற இடத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட சிறப்பு மற்றும் வரலாறை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயம் சோழர் காலத்தின் தொண்டை மண்டலத்தில் 24 கோட்டங்களில் ஒன்றாகும். புலியூர் கோட்டம் சென்னையிலும் அதை சுற்றிலும் அமைந்திருந்தது. இந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் மூலவராக சிவபெருமான் லிங்க வடிவத்தில் ஸ்ரீ பரத்வாஜேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அம்மனின் பெயர் ஸ்வர்ணாம்பிகை. இந்த கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. முதலில் இந்த ஆலயம் மொட்டை கோபுரமாக காட்சியளித்தது. பின்னால் 2015ஆம் ஆண்டு 5 நிலை ராஜகோபுரமாக கட்டப்பட்டது. சோழர் காலத்திலிருந்தே இத்தலம் புலியூர் என்ற பெயரை கொண்டுள்ளது. கல்வெட்டுகளில் படி இந்த இடம் ஜெயங்கொண்ட சோழர் மண்டலத்து புலியூர் கோட்டம் என்று அழைக்கப்பட்டது. 1959ஆம் ஆண்டு ஸ்ரீ விஜயகாந்த கோபாலதேவரின் 29 ஆட்சி காலத்தில் சேர்ந்த கல்வெட்டுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. வள்ளி இந்த கோயிலில் உள்ள சிவனை வழிபட்டு இருக்கிறாள். இத்தல இறைவன் வாலி அரசன் பூஜை செய்த தலங்களில் ஒன்று. ஆதலால் இந்த ஆலயம் திருவாலீஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பரத்வாஜ முனிவரால் பூஜிக்கப்பட்ட இறைவன் என்பதால் ஸ்ரீ பரத்வாஜேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். வாலி மற்றும் பரத்வாஜ திருவுருவ சிலைகள் இந்த கோவில் வளாகத்தில் அமைந்துள்ளன. சோழ மன்னன் மற்றும் பல்லவ மன்னர்கள் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்துள்ளார்கள். தொண்டை நாட்டு 24 கோட்டங்களில் இரண்டாவது கோட்டமான புலியூர் கோட்டத்தை சேர்ந்த கோவிலாகும். இறைவன் பரத்வாஜர் மற்றும் அம்மன் சொர்ணாம்பிகை இருவரையும் தரிசனம் செய்துவிட்டு கோயிலின் சுற்று பிரகாரங்களை நாம் சுற்றும் பொழுது நம் கண்களை கவரும் வண்ணம் கோயிலில் பல இடங்களில் அழகிய வண்ண சுதை சிற்பங்களை நிறுவியுள்ளார்கள். கோயில் இறைவன் மற்றும் இறைவின் கருவறை ஒரு தேர் அமைப்பில் அமைத்துள்ளார்கள். இக்கோயில் கல்வெட்டுகளில் திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ விஜயகண்ட சோழர்களால் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டி இத்தலத்திற்கு வந்த குஜராத்தை சேர்ந்த சிற்றரசர் ஒருவர் இத்தல இறைவன் மற்றும் இறைவியை வேண்டிக் கொண்டு குழந்தை பாக்கியம் பெற்றார். அவரே இக்கோயிலில் உள்ள 2 குளங்களை வெட்டினார் மற்றும் நிலங்களை தானமாக வழங்கினார். கிழக்கு பக்கத்தில் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி சிலை உள்ளது. கருவறை அர்த்த மண்டபம் மற்றும் ஒரு மகா மண்டபத்தை கொண்டுள்ளது. கருவறை சிறிய நுழைவாயிலை கொண்டுள்ளது. இங்குள்ள இறைவன் லிங்க வடிவத்தில் பரத்வாஜர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். கொடிமரம் அருகே பரத்வாஜரின் சிலையும் அமைந்துள்ளது. கருவறை அருகே நால்வர் சன்னதி, 63 நாயன்மார்களும் அமைந்துள்ளார்கள்.
ஸ்வர்ணாம்பிகை நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கியபடி காட்சியளிக்கிறாள். கருவறை கோஷம் தெய்வங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் அமைந்துள்ளனர். அலங்கார மண்டபத்திலான பிரகார சன்னதியில் சோமகந்த வைக்கப்பட்டுள்ளார். பக்த கணபதி, ஸ்ரீ வள்ளி தேவசேன, வேத சுப்பிரமணியர், ராமரால் வழிபடப்பட்ட ராமநாதேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் சன்னதி, பைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி, யாகசாலை, மணிமண்டபம், சப்தமாத சன்னதி, பரத்வாஜ முனிவர் மற்றும் வாலி அரசனின் சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் 8 மூலைகளிலும் 8 எந்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மற்றும் ரம்பை, திலோத்தமை, உஷா, சுந்தரி, காஞ்சனா, ஸ்ரீவித்யா மற்றும் காமவர்தினி போன்ற தேவலோக மங்கைகளின் சிற்பங்களை காணலாம். அப்பர் இந்த ஆலயத்தை பற்றி அவர் பாடிய பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். அம்மன் சன்னதி தேர் போல அமைந்துள்ளது. அங்கே அழகிய யானை சிற்பங்கள், யாழி சிற்பங்களை காணலாம். அதேபோல் இந்த ஆலயத்தில் எங்கும் காண முடியாத சிற்பங்களான அகோர சாஸ்திர மூர்த்தி, பாகபதேஸ்வர மூர்த்தி போன்ற பல அரிய பிரம்மாண்ட சிற்பங்களை இங்கு காண முடிந்தது. மற்றும் இந்த ஆலயத்தில் கோசாலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆலயம் உள்ள தெருவில் ஒரு விநாயகர் ஆலயமும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை காணும் பொழுது இந்த ஆலயத்தை நாம் காணாமல் விட்டுமே என்ற நிச்சயம் ஒரு எண்ணம் தோன்றும். இந்த ஆலயம் சுற்றிலும் பல ஆயிரக்கணக்கான அழகிய அற்புத சிற்பங்களை கொண்டுள்ளது. இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.